قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد علمه شديد القوى. கண்ணியத்திற்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானிலே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தான் எல்லா நபிமார்களுக்கும் ரமலான் மாதத்தில் வஹியை கொண்டு வந்தார்கள். அதனால் இந்த ரமலானிலே தொடர்ச்சியாக மலக்குமார்கள் சம்பந்தப்பட்ட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். இன்றைக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு 10 செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்தினுடைய பெயர் அப்துல்லா. ஆனால் மலக்குகளிடத்திலே அவர்கள் அழைக்கப்படுகிற பெயர் காதிமு ரப்பின் அஸ்ஸவஜல் என்று மலக்குகள் அழைப்பார்கள். ஹதீஸ் நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆடை, அதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற போது சொன்னார்கள், அலைஹி சியாபு சுந்துசின் முஅல்லக்கும் பிஹா அல்லுஅலு வல் யாக்கூத். பட்டு ஆடை அவர்கள் அணிந்திருப்பார்கள். அந்த ஆடை முழுக்க முத்துக்கள் இருக்கும், மாணிக்கம் அதிலே பதிக்கப்பட்டிருக்கும் அழகிய ஆடைகளை உடுத்திக் கொண்டுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். மூன்றாவது செய்தியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள நெருக்கம் எவ்வளவு? மலக்குகளிலேயே உயர்ந்த மலக்கு இல்லையா? எவ்வளவு நெருக்கத்தை பெற்றிருந்தார்கள். பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எவ்வளவு நெருக்கம் தெரியுமா? 70,000 திரைகள் இருந்தது எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில். அல்லாஹ்வினுடைய பேரொளியை அந்த திரைக்கு அருகிலே நான் சென்றால் நான் லஹ்தரக்து, அந்த திரை என்னை கரித்து விடும், லஹ்தரக்கத், அது என்னை கரித்து விடும் என்றார்களே. அப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் 70,000 திரைகளுக்கு அப்பால் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை நெருங்கினார்கள். கண்மணி நாயகமோ மேராஜிலே நேரடியாக அல்லாஹ்வை சந்திக்கிற வாய்ப்பை அல்லாஹ் வழங்கினான். நாலாவது செய்தியை வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு தோள்புஜத்திற்கும் இன்னொரு தோள்புஜத்திற்கும் இடையில் இருக்கிற தூரம் எவ்வளவு என்று எழுதுகிற போது, மா பைன மன்கிபை ஜிப்ரீல் மசீரத்து ஹம்ச மியாத்தி ஆமின் லித்தாயிரி சரீஇ லித்தயரான். விரைவாக செல்லுகிற அந்த பறவை 500 ஆண்டுகள் பறந்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு தூரம் ஒரு தோள்புஜத்திற்கும் இன்னொரு தோள்புஜத்திற்கும் இடையில் இருக்கிற தூரம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால் அமைப்பு எப்படி இருந்தது? அவர்களுக்கு 600 இறக்கைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருந்தான். அந்த இறக்கைகள் எல்லாம் மின் லுஅ்லுஇன் கத நஸரஹா, அந்த இறக்கைகளை அவர்கள் விரிப்பார்களே ஆனால் மயில் தோகையை விரித்து ஆடுவதை போல் இருக்கும். 600 இறக்கைகளோடு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்டவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். ஜிப்ரீலின் தோற்றத்தை கண்டவர்கள்.
இதைத்தான் ஐந்தாவது செய்தியாக உங்களோடு நான் பகிர்கிறேன். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா சிரியா நாட்டிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். குர்ஆனை கற்று கொள்கிறோம் என்ற பேரிலே அழைத்துச் சென்று தனி அறையிலே ஸைத் இப்னு ஹாரிசாவை பூட்டி கொலை செய்வதற்காக செல்லுகிற பொழுது யா ரஹ்மானனா என்று ஸைத் இப்னு ஹாரிசா அழைக்கிறார்கள். வைஹக்லா தக்துல், அறைக்குள் இருந்து குரல் வருகிறது, வைஹக்லா தக்துலுஹு, அவரை கொலை செய்து விடாதீர்கள். ஏதோ அபலை குரலாக இருக்கிறது. மீண்டும் வெட்டுவதற்காக செல்லுகிற போது யார் ரஹ்மானனா என்று அழைத்தார்கள். அறைக்குள் இருந்து குரல் வருகிறது, வைஹக்லா தக்துலுஹு, அவரை கொலை செய்து விடாதே. மூன்றாவது முறை ஒரு பிரம்மை என்று நினைத்துக் கொண்டு வெட்டுவதற்காக வேகமாக செல்லுகிற போது யார் ரஹ்மானனா என்றார்கள் ஸைத் இப்னு ஹாரிசா. யார் வெட்டுவதற்கு சென்றாரோ அவர் தலை கீழே விழுகிறது. பின்னால் பார்த்தால் ஒரு மனிதன் நிற்கிறார். ஸைத் இப்னு ஹாரிசா கேட்டார்கள், மன் அன்த, நீ யார் என்று கேட்டார்கள். அன ஜிப்ராயில், நான் தான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று சொன்னார்கள். ஜிப்ராயிலை கண்டவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா. காபத்துல்லாவிற்கு மேலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹம்சா மேலே பார்த்தீர்களா? மேலே பார்க்கிறார்கள். மயக்கம் ஏற்படுகிற அமைப்பிலே அவர்களின் தோற்றம் இருக்கிறது. காலை மட்டும் வர்ணிக்கிறார்கள். நான் ஜிப்ராயிலின் காலை கண்டேன், அவர்களின் கால் பச்சை நிறத்தில் இருந்தது என்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா எழுதுகிறார்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை நேரடியாக கண்டவர்களில் ஒருவர் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள். நானாவது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்டவர்கள் என்று வரலாறு பேசுகிறது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை நேரடியாக கண்டவர்கள். இந்த நான்கு பேர்களும் ஜிப்ராயிலை நேரடியாக கண்டவர்கள். ஆறாவது செய்தி, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே வருகிற போது திஹய்யத்துல் கலபி ரலியல்லாஹு தஆலாவினுடைய தோற்றத்தில் வருவார்கள். சில இடங்களில் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வரவே மாட்டார்கள். எங்கு ஜனாபத் குளிப்பு கடமை இருக்கிறதோ அந்த இடத்திற்கு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வருவதில்லை. எந்த வீட்டிலே கல்புன் ஓ சூரத்துன், உருவ போட்டோக்களும் நாயும் எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வருவதில்லை. எந்த வீட்டிலே பெண்கள் தலைமுடியை விரித்து வைத்திருக்கிறார்களோ அங்கு ஜிப்ராயில் வருவதில்லை. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒரு நாள் நான் உங்கள் மனைவிக்கு சலாம் சொல்ல வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், என் ஹதீஜாவிடத்திலே கேட்டு வருகிறேன். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்க தாராளமாக அழைத்து வாருங்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு வீட்டுக்கு செல்கிறார்கள், சலாம் சொல்கிறார்கள், சலாம் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சோதிப்பதற்காக ஹதீஜா ரலியல்லாஹு, நாயகமே என் மடியிலே வந்து அமருங்கள். மடியிலே அமர்கிறார்கள். ஜிப்ராயில் பார்த்துக் கொண்டிருக்கிறாரா? பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார். தன் தலைச்சீலையை ஜிப்ராயில் தன் தலைச்சீலையை ஹதீஜா ரலியல்லாஹு அகற்றுகிறார்கள். தலைமுடி தெரிகிற அமைப்பிலே அமர்கிறார்கள். ஜிப்ராயில் பார்க்கிறாரா? இல்லை, தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார். ஹதீஜா ரலியல்லாஹு சொன்னார்கள், முந்தைய வேதத்திலே படித்திருக்கிறேன், எந்த வீட்டிலே பெண்கள் தலைமுடியை மறைக்கவில்லையோ அங்கு ஹாசான மலக்குகள் வருவதில்லை என்று நான் படித்திருக்கிறேன். வந்தது உண்மையில் ஜிப்ராயில் தான்.
இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமுடி தெரிந்தால் கண்டிப்பாக அந்த இடத்திற்கு வருவதில்லை. ஏழாவதாக, வஹியை கொண்டு வருகிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி வருகிற போது தானாக வருவார்களா என்றால் இல்லை. 4 ஹாஃபிலான மலக்குகளை அழைத்துக் கொண்டுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு முறையும் வஹியை கொண்டு வந்திருக்கிறார்கள். எட்டாவது செய்தியாக, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளிலும் சித்தத்துள்ளவர்களையும் லையின் மிருதுவானவர்களையும் படைத்திருக்கிறார். நபிமார்களிலேயும் கடினமானவர்களையும் மிருதுவானவர்களையும், வலிமார்களிலேயும் கடினமானவர்களையும் மிருதுவானவர்களையும் படைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கடினமானவர்களாகவும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தை மென்மையான குணமுள்ளவர்களாகவும், நபிமார்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை மென்மையான குணமுள்ளவர்களாகவும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கடினமான குணமுள்ளவர்களாகவும், வலிமார்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவை மென்மையான குணமுள்ளவர்களாகவும், உமர் ரலியல்லாஹு தஆலாவை கடின குணமுள்ளவர்களாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்திருக்கிறார். இந்த அடிப்படையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சித்தத்தான குணத்திற்கு சொந்தக்காரராக இருந்தார்கள். ஒன்பதாவது செய்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மரணம் எப்படி ஏற்படும்? ஹதீஸ்களிலே வருகிறது. சூர் ஊதப்படுகிற போது முதல் சூரிலே எல்லோரும் அழிந்து போவார்கள். இரண்டாவது சூரிலே புழுப்பூச்சிகள் அத்தனையும் அழிந்து போகும். மூன்றாவது சூர் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லோரும் அழிந்து போனார்களா என்று கேட்க மலக்குல் மௌத் சொல்லுவார், எல்லோரும் அஸவஜல் ரபுல் ஆலமீனே உன்னை தவிர, அரிசை சுமக்கிற மலக்குகளை தவிர, மீகாயில் இஸ்ராயில் இஸ்ராஃபில் என்னை தவிர எல்லாரும் அழிந்து போனார்கள். அல்லாஹ் சொல்லுவான், அரிசை சுமக்கிற மலக்குகளினுடைய ரூகை எடுத்து வாருங்கள், எடுக்கப்படும். அதற்கு பிறகு அல்லாஹ் கேட்பான், யார் பாக்கியாக இருக்கிறார்கள்? மீகாயில் இருக்கிறார், இஸ்ராஃபில் இருக்கிறார், இஸ்ராயில் இருக்கிறார். அல்லாஹ் சொல்லுவான், இஸ்ராஃபிலினுடைய ரூகை எடுத்து விடுங்கள். அதற்கு பிறகு யார் பாக்கியாக இருக்கிறார்? மீகாயில் இருக்கிறார், அவர் ரூகை எடுத்து விடுங்கள். அதற்கு பிறகு யார் இருக்கிறார்? ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ரூகை எடுக்க செல்லுகிற போது நான் சஜிதாவில் இருந்து கொள்கிறேன், என்னுடைய ரூகை எடுத்து விடுங்கள் என்று சஜிதாவிலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரூஹ் எடுக்கப்படும் வரலாறு பேசுகிறது. கடைசியில் மலக்குல் மௌத் அவரை தானே தன்னுடைய ரூகை எடுத்துக் கொள்வார் என்று வரலாறு பேசுகிறது. ஜிப்ராயிலின் மரணம் சஜிதாவில் நிகழும். நிறைவாக முதல் முதலில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமை நாளையிலே கேள்வி கணக்கு யாருக்கு கேட்பான் என்றால், முதல் முதலில் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வேதத்தை கொடுத்தேனே, அந்த வேதத்தை சரியாக நபிமார்களிடத்திலே ஒப்படைத்தாயா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்பான். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்களையும் வைத்துக் கொண்டு சாட்சியாக நான் ஒப்படைத்தேன், இவர் சாட்சி என்று அல்லாஹ்வே நீயே சாட்சியாக இரு என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வையும் சாட்சியாக வைத்து நபிமார்களையும் வைத்துக் கொண்டு வேதம் வருகிற போது 4 மலக்குகள் வருவார்களே, அவர்களையும் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள், ரப்புல் ஆலமீனே இவர்களை சாட்சியாக வைத்திருக்கிறேன், நான் வேதத்தை சரியாக கொண்டு போய் கொடுத்து விட்டேன் என்று சொல்லுவார்கள். கடைசியிலே சொர்க்கத்தின் வாசலிலே எல்லோரையும் வரவேற்பதற்காக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்து நிற்பார்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த ரமலான் மாதத்திலே நல்லடியார்கள் இபாதத்தை செய்கிற போது அவர்களை முசாஃபஹா செய்கிறார்கள். அந்த நிலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. ஜிப்ராயில் இடத்திலே, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே முசாஃபஹா செய்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.